வோல்க்ஸ்வேகன் வென்டோங்கண்ணா நம்மகிட்ட எப்போவுமே கஸ்டமர் நிறைய விரும்பி எடுக்கிற வண்டி.
ஓகே,
ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனரில் இருக்குதுங்கண்ணா. இன்டீரியர்லாம் நல்லா இருக்குங்கண்ணா. லெதர் ஒரிஜினல் கவரோட இருக்குது. வோல்க்ஸ்வேகன் போலோ பார்க்கலாங்க. வண்டி நம்பர் ஃபேன்சியாக இருக்குது, நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறுங்க. ஸோ குட்டியர் டயர் தான். லெதர் சீட் கவர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெதரில் பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க. மாருதி Alto கேட்டென்னுங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இருபத்தோராயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் பக்கா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. மாருதியில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் தாராளமாக ஹிஸ்ட்ரி செக் பண்ணிட்டு வந்துடலாம். கிடையாது வண்டியில் ரீப்ளேஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. பெயிண்ட் டச்சப் ஆகாது, ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது. நான் அடுத்து ஜேகேஆர் லிங்க் பார்த்து டாட்டா அல்ட்ராஸுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்குது வண்டி. ஒரு எக்ஸ்எம் வேரியண்ட்டுக்கு மிடில் வேரியண்ட் வரும். மேஜர் ஒர்க்குன்னு வண்டியில் எதுவும் கிடையாதுங்க. வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். டயர் எல்லாமே ஒரு அறுபது percent black colour leather sheet தான் போட்டிருக்காங்க. இது மாருதி ஈகோ பியூர் பெட்ரோல் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் சிங்கிள் ஓனரில் இருக்குது. எழுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ப்ராப்பர் சர்வீஸுங்கிற வண்டி. மேஜர் ஒர்க்குன்னு ஒன்றும் இல்லை வண்டியில். இது பொலிரோ பார்க்கலாங்கண்ணா. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், ஒரு டீசல் வண்டி, எயிட் சீட்டுருங்க. இருக்குது, சின்ன சின்ன ரெஸ்ட் இருக்குது அங்கங்கே. மற்றபடி இன்டீரியர்லாம் நல்லா இருக்குங்க. இன்டீரியர் ரொம்ப நல்லா இருக்குங்கண்ணா. சீட் கவர்லாம் புதுசாக போட்டிருக்காங்க.
வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா திருப்பூர் பிஎன் ரோட்ல அமைஞ்சக்கூடிய JKR Cars தான் வந்துருக்குங்க. JKR Carsல உங்களுக்கு தரமான கார் நிறைய கார் இந்த வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. நான் வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
நல்லா இருக்குண்ணா?
நல்லா இருக்குண்ணா. நல்லா இருக்கீங்களா?
சூப்பராக இருக்குண்ணா. JKR Carsல தரமான கார் எப்பவுமே வச்சிருக்கீங்க.
சொல்லுங்கண்ணா.
ஸோ இந்த மாதிரி எந்த மாதிரி பட்ஜெட் கார்ஸ் பார்க்க போகிறாங்க?
கண்டிப்பாண்ணா. இந்த டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மினிமம் பட்ஜெட்லேயே பார்க்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா.
பெரிய ஹை பட்ஜெட் எதுவும் எடுத்துகிட்டு வரல.
ஓகே,
கொஞ்சம் நம்ம கஸ்டமர் எதிர்பார்க்குற மாதிரி அவங்க பட்ஜெட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துருக்கோம்.
சூப்பர்ண்ணா.
மினிமம் பட்ஜெட்டில் பார்க்கலாம். மேக்ஸிமம் நம்ம ஜெர்மன்லேருந்து இந்தியன் மேக் வரைக்கும் பார்க்கலாம்.
எல்லா பட்ஜெட்டுமே இருக்குங்க.
எல்லா பட்ஜெட்டும் பார்க்கலாம்.
ஓகேண்ணா. பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் எந்த அளவுக்கு இருக்குங்க?
லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு ஒரு ரெண்டு ரூபா பட்ஜெட்லேருந்து பார்க்கலாம்.
ரெண்டு பட்ஜெட்டில் இருக்குது. முன்பணம் எவ்வளோ கம்மி கட்டலாம்?
ரெண்டு ரூபா பட்ஜெட். முன்பணம் வழக்கம் போல் தான் பத்தாயிரரூவா இருந்தாலே போதும். ஒவ்வொரு வண்டிக்கு நீங்கள் என்ன வண்டி பை பண்ணுறீங்களோ அதை பொறுத்து முன்பணம் மாறும்.
ஓகே,
இன்றைக்குமே பத்தாயிரரூவா கட்டி லோன் பண்ணுற அளவுக்கு வண்டி இருக்குது.
சூப்பர்ண்ணா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மெக்கானிக் கூட செக் பண்ணிக்கலாம்.
தாராளமாக செக் பண்ணிக்கலாங்க.
தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணிக்கலாம்.
தமிழ்நாடு பூரா லோன் பண்ணிக்கலாம், லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம், மெக்கானிக் விட்டு செக் பண்ணிக்கலாம்.
ஓகே
சர்வீஸ் ஹிஸ்ட்ரி வேணும்னா அந்தந்த வண்டிக்கு நான் எந்த வண்டிக்கு சொல்கிறேன் அந்த வண்டிக்கு கண்டிப்பாக நீங்கள் சர்வீஸ் ஹிஸ்ட்ரி செக் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா.
ஹிஸ்ட்ரி இல்லாத வண்டியும் மென்ஷன் பண்ணிடுறேன் உங்களுக்கு வீடியோவிலே. எந்த வண்டி நீங்கள் செக் பண்ணாலும் மெக்கானிக் விட்டு செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா. எக்ஸாக்டாக லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்குங்க?
நான் எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா திருப்பூர் பிஎன் ரோட்டில் இருக்கிற நம்ம புது பஸ் ஸ்டாண்ட் இருக்குங்க.
ஆமாங்க.
புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பிஎன் ரோடு பெருமாநல்லூர் ரோட்டில் போயம்பாளையம் பஸ் ஸ்டாப்புக்கு ஒரு ஐநூறு மீட்டருக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ரோட்டு மேலே இருக்குது JKR Carsனு. நீங்கள் கூகுள் மேப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா எக்ஸாக்டாக லொக்கேஷன் வந்துடும். அதை ஃபாலோ பண்ணி வந்துடலாம். நேர் ஆப்போசிட் DCB BANK இருக்குது.
இப்போ நான் திருப்பூரில் பார்த்தீங்கன்னா பிஎன் ரோடுங்க, DCB BANK நேராக ஆப்போசிட்டில் இருக்குங்க. ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு கார்ஸை பார்த்தோம்னா வாங்க டேரக்ட் வீடியோக்குள்ளே போயிடலாம்.
பார்த்துடலாங்கண்ணா.
ஆனால் ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது என்ன?
ஆனால் ஃபஸ்ட்டாக பார்க்குறது வோல்க்ஸ்வேகன் வென்டோங்கண்ணா.
ஓகே,
நம்மகிட்ட எப்போவுமே கஸ்டமர் நிறைய விரும்பி எடுக்கிற வண்டி வென்டோ வென்டோ வென்டோ. அதுவும் டீசலில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கலரில் ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனரில் இருக்குதுன்னா ஐலைன் வேரியண்ட்டு டாப் மாடல் வண்டிங்க. வண்டியோட பாடி குவாலிட்டி நல்லாவே இருக்குங்கண்ணா. மைனராக அந்த இடத்துல ஸ்க்ராச்சஸ் மட்டும் இருக்குது, அது நம்ம ரப்பிங் போட்டாலே போயிடும். இன்டீரியர்லாம் நல்லா இருக்குங்கண்ணா. லெதர் ஒரிஜினல் கவரோடு இருக்குது.
பேக் ஏசியோட வந்துருங்க.
பேக் ஏசியோட வந்துடும். டயர் எல்லாமே ஒரு எழுபது பர்சன்டேஜ்க்கு மேலே பட்டன் இருக்குங்கண்ணா.
ஓகே,
கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் ஓடி இருக்குங்கண்ணா. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு தான். ஸோ நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஐலைனுங்கிறதுனால உங்களுக்கு எல்லா ஆப்ஷனும் வந்துடும். ரெண்டு ஏர் பேக் வந்துடும், மவுண்ட் கண்ட்ரோல் வந்துடுது, இன்பில்ட்டாக செட்டு வந்துடும், ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துருங்கண்ணா. நாலு வீல் அலாய் வீல் வந்துருங்க.
நீட்டாக இருக்குங்க.
டயர் எம்ஆர் டயர் தான் போட்டுருக்காங்க. ஸோ வண்டியை எடுத்து மேஜராக ஒர்க் பண்ணுற அளவுக்கு எந்த வேலையுமே கிடையாது. எடுத்திங்கன்னா ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டு அப்படியே ஓட்டிக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரரூவா கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸட் இல்லைங்கன்னா கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் என்ன நம்மளால் பெட்டராக கொடுக்க முடியுமோ கொடுத்துடலாங்கண்ணா.
இதுக்கு லோன் பண்ணிக்கலாம்ண்ணா?
பண்ணிக்கலாங்கண்ணா. இதுக்கு ஒரு லோன் பண்ணுற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதாயிரம் முன்பணம் இருந்ததுன்னா தமிழ்நாடு பூரா லோன் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகே,
ஆனால் அடுத்து நம்ம ஜேகேஆரில் வோல்க்ஸ்வேகன் போலோ பார்க்கலாங்கண்ணா. ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க, பெட்ரோல் வண்டி. வண்டி நம்பர் ஃபேன்சியாக இருக்குது, நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறுங்க.
ஃபேன்சி நம்பருங்க.
ஃபேன்சி நம்பருங்கண்ணா.
சூப்பர்,
பாடியில் மைனரான ஸ்க்ராச்சஸ் மட்டும்தானே இருக்குது, மேலே மேஜர் ஒர்க்குன்னு ஒன்றும் இல்லை வண்டியில். டயர் எல்லாமே உங்களுக்கு ஒரு புது கண்டிஷன்லேயே இருக்குது. ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்குது பட்டன் எல்லாம். ஸோ குட்டியர் டயர் தான். லெதர் சீட் கவர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெதரில் பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்குங்க.
நீட்டாக இருக்கும்,
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெண்டு வேரியண்ட் வருங்கண்ணா, மிடில் வேரியண்ட் தான். ஸோ ஆண்ட்ராய்டு செட்டு எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்காங்க. சே ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ரெண்டு பவர் விண்டோ வந்துருங்க. இதில்
நீட்டாக இருக்கும்.
ஒரு லட்சத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குதுங்க. இது my TVS service சென்டரில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ஷோரூமில் பண்ணல, வெளியில் கொடுத்து my TVS service சென்டரில் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஹிஸ்ட்ரி வேணுன்னா அங்கே பார்த்துக்கலாம். வண்டி நல்லா குவாலிட்டி நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி பத்து பெட்ரோல் வண்டி போலோ. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எட்டாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸட் கிடையாதுங்கன்னா கண்டிப்பாக நெகோஷியல் இருக்குது. வண்டி எடுக்கணுங்கிறவங்க நேரில் விசிட் பண்ணி பார்த்துருங்க. ஒரு முடிஞ்ச அளவுக்கு பெட்டரான ரேட்டுக்கு கொடுக்கலாங்கண்ணா.
இந்த வண்டிக்கு லோன் பண்ணலாமாண்ணா?
ஆனால் லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம், பேங்க் லோன் பண்ண முடியாது. லோக்கல் கஸ்டமருக்கு லோன் வாங்கி கொடுத்துக்கலாம். ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம்.
ஓகே,
அடுத்து ஜேகேஆரில் நீங்கள் பார்த்துக்கு மாருதி Alto கேட்டென்னுங்க. ஆட்டோமேட்டிக் வண்டிங்கண்ணா. இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓவர் கண்டிஷனில் இருக்குது. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இருபத்தோராயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் பக்கா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. மாருதியில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் தாராளமாக ஹிஸ்ட்ரி செக் பண்ணிட்டு வந்துடலாம். பாடி லைன் பாருங்கள், ஒரு சின்ன மைனஸ் ஸ்க்ராச்சஸ் கூட இருக்காது. வண்டி ரொம்ப நீட்டாக இருக்கும். எந்த ஒரு டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டியில் ரீப்ளேஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. பெயிண்ட் டச்சப் ஆகாது, ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது. இன்டீரியர்லாம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
ஸோ பவர் ஸ்டேரிங் வந்துடும், ரெண்டு பவர் விண்டோ வந்துடுதுங்க. இதில் இன்பில்ட்டாக சிஸ்டம் வந்துடும் உங்களுக்கு, மியூசிக் சிஸ்டம்.
நீட்டாக இருக்கும்.
ஆட்டோமேட்டிக் வண்டிங்கன்னா கியர் ஷிஃப்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கியர் ஷிஃப்டிங்.
ஆட்டோமேட்டிக்குங்க.
சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். கிலோமீட்டர் இருபத்தொன்று தான் ஓடிக்குது. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. தாராளமாக நீங்கள் செக் பண்ணிட்டு வரலாம்.
சூப்பர். இருபத்தொன்று தான் ஓடி இருக்குது.
இருபத்தி ஒன்று தான் ஓடிக்கு. பிடிஎஃபாக வேணால் கூட கொடுத்துடலாம் உங்களுக்கு சர்வீஸ் காப்பியை வரும்போது.
ஓகே
டயர் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் அப்படியே எடுத்த உடனே மூவ் பண்ணலாம், அந்த குவாலிட்டியில் இருக்கும் வண்டி பார்த்தீங்கன்னா. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸட் கிடையாதுங்க, கண்டிப்பாக நெகோஷியல் இருக்குது. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு ரெண்டரை லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாங்கண்ணா. நேரில் விசிட் பண்ணி பாருங்க.
ஓகே.
நான் அடுத்து ஜேகேஆர் லிங்க் பார்த்து டாட்டா அல்ட்ராஸுங்க. ரெண்டாயிரத்தி இருபது மாடல், கரூர் நம்பருங்க. சிங்கிள் ஓனரில் இருக்குது வண்டி. ஒரு எக்ஸ்எம் வேரியண்ட்டுக்கு மிடில் வேரியண்ட் வரும். பாடி லைன் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. மேஜர் ஒர்க்குன்னு வண்டியில் எதுவும் கிடையாதுங்க. வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். டயர் எல்லாமே ஒரு அறுபது பர்சன்டேஜ் பட்டன் இருக்குது. Black colour leather sheet தான் போட்டிருக்காங்க.
டாட்டா அல்ட்ராஸ்
இது ஒரு பெட்ரோல் வண்டிங்க. ஸோ இதில் ஏர் பேக் வந்துடும். செட் இன்பில்ட்டாக வந்துடுது உங்களுக்கு. மவுண்ட் கண்ட்ரோல் வந்துருங்க. A C, power steering, dual air bag, automatic mirror fold வந்துருங்க. ஸோ இது ஓவராலாக கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு. Full and full company service record தாங்க. தாராளமாக செக் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டாயிரத்தி இருபது மாடல் டாட்டா அல்ட்ராஸ் பெட்ரோல் வண்டிங்க, சிங்கிள் ஓனரில். அது லோக்கல் நம்பர், கரூர் நம்பருங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸட் கிடையாதுங்க, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா ஆறுலேருந்து ஆறரை வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம். வண்டியை விட ஒரு லட்ச ரூபா எக்ஸ்ட்ராவே லோன் வாங்கி கொடுக்கலாம். உங்கள் ப்ரொஃபைல் மட்டும் நல்லா இருந்ததுன்னா
வண்டியோட எக்ஸ்ட்ரா ஒரு லட்சம் வாங்கிக்கலாண்ணா.
வண்டியை விட எக்ஸ்ட்ரா ஒரு லட்ச ரூபா லோன் வாங்கிக்கலாங்கண்ணா.
சூப்பர்.
வண்டி ஐடியா இருக்கிறவங்க நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் மினிமம் ரேட் வரைக்கும் பண்ணி கொடுத்துடலாம். நான் அடுத்து நம்ம ஜேகேஆரில் பார்க்குறது மாருதி ஈக்கோ. ஒரு ஃபைவ் சீட்டர் வண்டி தான், எயிட் சீட்டர் ஆல்டர் பண்ணியிருக்காங்க. பியூர் பெட்ரோல் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்குது. எழுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு ப்ராப்பர் சர்வீஸுங்கிற வண்டி. ஸோ டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பர்சன்டேஜ் மேலே இருக்கும். பாடியெல்லாம் நல்லா தெளிவாக இருக்குங்க. மேஜர் ஒர்க்குன்னு ஒன்றும் இல்லை வண்டியில். வண்டி குவாலிட்டி நீட்டாக இருக்குங்க. ஒரு பேபி சீட் போட்டு எயிட் சீட்டர் ஆல்டர் பண்ணியிருக்காங்க.
பேபி சீட்டு, ஹீட்டர்,
வண்டி குவாலிட்டி நல்லா இருக்குங்க.
நூடுல்ஸ் மேட் எல்லாம் போட்டுருக்காங்க.
நூடுல்ஸ் மேட் வந்துருங்க, ஏசி வந்துடும்.
ஓகே.
ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு எயிட் சீட்டர் நல்லா இருக்குங்கண்ணா வண்டி.
ஏழு எட்டு பேர் போகலாம்.
எட்டு பேர் போய்க்கலாங்க.
ஓகே, நீட்டாக இருக்குது.
ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஜேகேஆரில் கோட் பண்ணுற பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா ஒரு ரெண்டரை லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்கலாம் ஆல் ஓவர் தமிழ்நாடு. வண்டி எடுக்கணும் ஐடியா இருக்கணும், நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு ரேட்டு கம்மி பண்ணி கொடுத்துடலாம். நான் அடுத்து ஜேகேஆரில் பார்த்துட்டு இருக்கிறது பொலிரோ பார்க்கலாங்கண்ணா. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், எஃப்சி லைவில் இருக்குதுங்க. ஒரு சில்வர் கலர், ஒரு டீசல் வண்டி, எயிட் சீட்டுருங்க.
பாடி லைன் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மைனரான ஸ்க்ராச்சஸ் இருக்குது, சின்ன சின்ன ரஸ்ட் இருக்குது அங்கங்கே. மற்றபடி மேஜர் ஒர்க்குன்னு ஒன்றும் இல்லைங்க வண்டியில். இன்டீரியர்லாம் நல்லா இருக்குங்க.
இதுலேயும் பேபி சீட் இருக்குங்க.
இன்டீரியர் நல்லாவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்கன்னா பேபி சீட் இருக்குது, எயிட் சீட் இருக்குது. இல்லை எயிட் சீட்டு செவன் சீட்டு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
நீட்டாக. ஓகே,
இன்டீரியர் ரொம்ப நல்லா இருக்குங்கண்ணா. சீட் கவர்லாம் புதுசாக போட்டிருக்காங்க. டோர் பேடு இது எல்லாமே புதுசு மாற்றி வச்சுருக்காங்க.
ஜம்முன்னு இருக்குது.
யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குங்க அந்த வண்டி.
டயர்லாம் இருக்குங்க.
டயர் நல்லா இருக்குண்ணா, ஒரு எழுபது பர்சன்டேஜ் பட்டன் இருக்கும். ஸோ ஒரு செவன் சீட்டர் பொலிரோவுக்கு நம்ம ஜேகேஆரில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறாங்கண்ணா.
பொலிரோ
இவ்வளோ பெரிய வண்டிக்கு இது ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குங்கண்ணா. வண்டி எடுக்கிறவங்க நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு ஒன்று டு ஒன்னே கால் வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்கலாம். ஐடியாவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்க.
சூப்பருங்க. ஆனால் நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஆறு கார் பார்த்துருக்கேண்ணா.
ஆனால் இந்த வீடியோவில் ஒரு ஆறு கார் நல்லா தரமான வண்டிகளாக காட்டியிருக்கேன். பத்தாயிரம் முன்பணத்தில் லோன் ஆப்ஷன் இருக்குதுன்னு சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு லட்ச ரூபா வண்டியை விட அதிகமாக லோன் வாங்கி கொடுக்குற அளவுக்கு ஒரு வண்டி காட்டியிருக்கிறேன்.
சூப்பருங்க.
எல்லா வண்டியுமே டீட்டெயிலாக அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். எல்லாத்தையும் நீங்கள் அந்த வீடியோவில் ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காந்து பொறுமையாக பாருங்கள். எல்லா வண்டியோட டீட்டெயில்ஸ் இருக்குது, ஓனர்ஸு, கிலோமீட்ரு, எவ்வளோ லோன் கிடைக்கும், எவ்வளோ விலை சொல்லியிருக்கோம், எல்லாமே தெளிவாக சொல்லியிருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் உட்காந்து வீடியோவை பாருங்கள். அதில் ஏதாவது டவுட் இருக்குன்னா கால் பண்ணி கேளுங்க. வண்டி இருக்குதான்னு மட்டும் ஃபோன் பண்ணி கேட்டு கிளம்பி வந்துருங்கண்ணா.
ஸோ நம்மகிட்ட இது இல்லாமல் நிறையா கார்ஸ் இருக்கு இல்லைங்க.
நிறைய கார்ஸ் இருக்குங்கண்ணா. இது ஃபுல்லாக வண்டி தான் இருக்குது.
ஓகேண்ணா.
மேக்ஸிமம் ஒரு ஐம்பது அறுபது வண்டி இருக்கும்.
ஸோ நேரில் வந்து பார்த்தா செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கான வண்டியை நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே, நன்றிங்க.
நன்றிங்கண்ணா.
Thank you.